Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுல நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா அது குரு பகவான். இது வருஷம் வருஷம் குரு பகவான் என்ன பண்ணுவார், ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது ரிஷப ராசியில இருந்து குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்குள்ள கரெக்டாக மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலத்தை ஆரம்பிக்கிறார். குரு பகவான்னா நமக்கு ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு? குரு பெயர்ச்சி என்றால் ஏன் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? குரு பகவான் வந்து இயற்கையாகவே அவர் ஒரு சுப கிரகம். அதனால தான் குரு பெயர்ச்சியை பார்த்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறோம். குரு பெயர்ச்சியான நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்துடும், மிகப்பெரிய முன்னேற்றம் வந்துடும் சொல்லி எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த குருவானவர் தன்னுடைய ராசியில, அதாவது எந்த ராசியில அமர்றாரோ அந்த ராசிக்காரனுக்கெல்லாம் நன்மை செய்கிறாரா அல்லது அவருடைய பார்வை மூலமாக நன்மை செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சுபகிரகமான குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாகவே அனைவருக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். குரு பகவானுக்கு மிகவும் பிடிச்ச கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். அப்போ இந்த குரு பெயர்ச்சி அன்று நீங்கள் அனைவரும் ம மஞ்சள் வஸ்திரம் குரு பகவானுக்கு வாங்கி கொடுக்கலாம். அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாரெல்லாம் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்கிறது உண்மை. இப்போ உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், யாராச்சும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டால் பிடிக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி அந்த ஆடையை நீங்கள் கட்டாயமாக போடுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள் கலரை யாரெல்லாம் வியாழக்கிழமை கரெக்டாக அணிகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டு என்பது உறுதியாக சொல்ல முடியுங்க. சரி, ஓகே, இப்போ நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறேங்க. அதுக்கடுத்து குரு பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேறு என்னென்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கொண்டக்கடலை நம்ம வந்து வியாழக்கிழமை வீட்டில் வந்து கொண்டக்கடலை விற்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பர். கொண்டக்கடலைங்கிறது பார்த்திங்கன்னா தானியத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான தானியம், நம்மளுடைய உடல் ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தானியம். ஸோ அதை வந்து நீ கரெக்டாக வியாழக்கிழமை கொண்டக்கடலை வச்சு வீட்டை சாப்பிட்றது அல்லது கொண்டக்கடலை மாலை வந்து கோர்த்து நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் அணிவது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்கீங்களோ அது அப்படியே பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல் ரத்தினக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவானுடைய ரத்தினக்கல் என்ன பார்த்தீங்கன்னா புஷ்ப புஷ்பராகம். புஷ்பராகம் ரத்தினக்கல்லை வந்து ஒரிஜினல் புஷ்பராகம் அணியணும். சும்மா அந்த கடையில் விற்கிற ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா ரத்தினக்கல் அணிஞ்சேன் எனக்கு ஏன் மாற்றம் வரல அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம எது ஒரிஜினலாக இருக்கோ அதுவே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரிஜினலான ரிசல்ட்டையும் கொடுக்கும். அதை வந்து டூப்ளிகேட்னா நமக்கு அதே மாதிரி எதிர்மறையான ஆற்றலை கிடச்சிரும். ஸோ அதனால் ஒரிஜினல் புஷ்பராகம் போட்டவர்களுக்கு வாழ்க்கையில் உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு செயல்பாடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு பலமாக இருக்குன்னு ஆசைப்பட்டால், ஒன்று மாதத்துக்கு ஒரு தடவை யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லை யானை முடி வந்து தங்க மோதிரத்தில் போட்டுக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். யானை முடியை வந்து தங்க மோதிரத்தில் அணிந்தவர்களுக்கு குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத நாங்கள் இயல்பாகவே பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு நேரடியாக கஸ்டமர் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் யானை முடி வந்து தங்க மோதிரத்தை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க லைஃப்பில் ரொம்ப ரொம்ப குரு ஆதிக்கம் பெற்று ரொம்ப சூப்பரான ரிசல்ட் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மூன்று முறை குரு தன்னுடைய செயல்பாடுகளை மாத்துறாரு பார்த்தீங்களா. இந்த காலகட்டங்களில் எந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப குருவின் ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே இது வந்து பொருந்தும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து புதன்கிழமை நைட்டு போய் தங்கி அன்று வந்து பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு மறுநாள் காலையில் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த பூஜையை வந்து கரெக்டாக பார்த்தவங்களுக்கு சம வாழ்க்கைங்க. குரு பகவானுடைய அப்படியே ஃபுல் ஆற்றல் நம்மளுடைய திருச்செந்தூரில் இருக்குது. ஸோ அதை போய் வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. உங்களுடைய ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களுக்கு எங்களுக்கு எப்பங்க ஒரு மாற்றம் உண்டு? பல நாளாக தூக்கமே இல்லை, ரொம்ப போராடிக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு மேலேயாச்சும் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டா? கிட்டத்தட்ட சனி பெயர்ச்சி வேறு எங்களை கஷ்டப்படுத்திருச்சு. என்னை அன்பாக புரிஞ்சுக்கிட்டு என் மேலே பாசம் வைத்த அத்தனை பேருமே இப்போ புரியாமல் போயிட்டாங்க. ஸோ இனிமேலாவது என்னை புரிஞ்சு வந்துடுவாங்களா அப்படிங்கிற ஏக்கமும் கவலையுடன் இருக்கும் நம்மளுடைய அன்பான மிதுனராசினியர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை செயல்படுத்த போகுது. ஜென்ம குருவாக நுழைகின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் உள்ள நுழையிறார் குரு பகவான். ஸோ இந்த குரு பகவானவர் ஜென்ம குருவாக வந்துட்டார்னா என்ன செய்வார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தடவை யோசிக்க வைப்பார். செய்யலாமா வேண்டாமா, செஞ்சால் நல்லா இருக்குமா, செஞ்சால் என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறத என்ன பண்ணுவார். குருங்கிறது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸையும் பார்க்கும் மைனஸையும் பார்க்கும். ஸோ அப்போ ரெண்டையுமே கொஞ்சம் சிந்திக்க வச்சு செயல்படுத்துறதுக்கான ஆற்றல் குரு பகவானுடைய செயல்பாடாக இருக்க போகுது. அப்போ ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னா அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை ஒரு தடவை அல்லது ரெண்டு மூணு தடவையாக யோசித்துட்டு ப்ராப்பராக செஞ்சுட்டா பாதிப்பு கிடையாது. அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு உங்கள் ராசியில் தான் அமர்ந்திருக்காரு. ஆனால் அவருடைய பார்வைங்கிறது உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுடைய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே இப்போ ஒரு ஒரு வருஷமாக பேச்சை கேட்குறதே கிடையாது. அம்மா பேச்சை கேட்கல, அப்பா பேச்சையும் கேட்கல, தன்னுடைய இஷ்டத்துக்கு செயல்படுதுங்க. அப்போ நமக்கு உங்களுக்கு வந்து பல வருத்தம் இருந்திருக்கும். என் பிள்ளையை எப்போ தான் என் பேச்சை கேட்பாங்க, நான் என்ன தான் பண்ண தெரியல அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டிருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, குழந்தை பாக்கியம். கல்யாணம் முடித்து பல வருடமாச்சு, குழந்தை பாக்கியம் கிடைக்கலங்க, குழந்தை பாக்கியம் கிடைச்சா மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற வருத்தமும் உங்கள் மனசுக்குள்ளே இருந்திருக்க வாய்ப்பு. அப்போ குழந்தைகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கவலை, சில வருத்தங்களை கடந்த ஒரு வருட காலமாக நீங்கள் சந்திச்சுட்டு வர்றீங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு வருட காலமாக இந்த வருத்தமும் கவலையுமோடு இருந்த உங்களுக்கு குரு பகவானுடைய ஒரு அற்புதமான பார்வை என்று கருதப்படுகின்ற அஞ்சாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு துலாம் ராசியில் விழுறதுனால கட்டாயமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதே போல் ஐந்தாம் இடத்துல குரு பகவான் பார்வை விழுறதுனால வேறு என்ன மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புத்தி கூர்மை சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே ஒரு விஷயத்தை யோசித்து பர்ஃபெக்டாக ஃபைனலில் அப்படியே ரிசல்ட் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதே போல் கொஞ்சம் அதிகமாக இன்ப சுற்றுலா செல்வீங்க. பொருளாதார ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் செலவழித்து இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. எந்த ஊர் எந்த நாடுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்கள் மனசில் எந்த ஊருக்கு போகணும்னு நினைக்க உடனே கிளம்பிடுவீங்க. இந்த வெளிநாடுக்கெல்லாம் போகணும் முயற்சி எடுக்கிறதுக்கு இது ஒரு அற்ப அற்புதமான காலகட்டம். வெளிநாடு போகணும்னு மிதுனராசிக்காரங்க யாரெல்லாம் நினச்சிக்கிருக்கீங்களோ உங்களுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாக உறுதியாக சொல்ல முடியும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பர செலவுன்னு ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா. சுப நிகழ்ச்சிகள், ஆடம்பர செலவுலாம் இந்த வட்டம் சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய மகிழ்ச்சிக்காக ஆடம்பர செலவு செய்வதை தயங்குவதில்லை. அதற்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மெனக்கிட்டு செய்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான தனுஷ் ராசியை குரு பார்வை மூலமாக குரு பகவான் தன்னுடைய சுய ராசியை பார்வை மூலமாக பார்க்காரு. அப்போ ஏழாம் இடம்ங்கிறது தான் என்ன பண்ணால் நட்பு. ஏழாம் இடம் தான் மனைவி, கணவன், இந்த ரெண்டு பாவத்தையுமே குறிக்கிறது ஏழாம் இடம்னு சொல்லி சொல்கிறோம். புதிய வாடிக்கையாளர்கள் வருவதுமே ஏழாம் இடம் தான். அப்போ கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கிற அனைவருக்குமே மிதுனராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை மூலமாக திருமணம் முடியும். என் நண்பர் புரிஞ்சுக்கிறவே இல்லை, நண்பர் ஒரு நல்ல நட்பு கிடைக்குமா, எனக்கேற்ற ஒரு நல்ல நட்பு கிடைக்குமான்னு எதிர்பார்க்கிற மிதுனராசிக்காரங்களுக்கு குருவின் பார்வை மூலமாக ஒரு அற்புதமான நான் இருக்கேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய தன்மையில் ஒரு நட்பு கிடைக்க போகுது. தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க நம்மளுடைய மிதுனராசி நண்பர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான முன்னேற்றம் உண்டு. புதிய புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை நாடி வருவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அப்போ தொழிலில் ஒரு லாபத்தையும் அதிகமான ஒரு முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு போன கணவன் மனைவிகள் உறுதியாக ஒன்று சேர்வாங்க. மிதுன ராசிக்காரங்களில் யாரெல்லாம் அரசியலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்களோ, நான் அடிப்படை உறுப்பினர் இருக்கேன், கிட்டத்தட்ட பல வருட காலமாக நான் அடிப்படை உறுப்பினரே இருந்துக்கிட்டு இருக்கேன், எனக்குன்னு ஒரு முன்னேற்றம் கிடைக்காதா, இந்த அரசியலில் என்னுடைய முழுமையான பின்பம் வெளியே கொண்டு வர முடியாதா, என்னோட முழுமையான திறமையை வெளியே கொண்டு வர முடியாதா வருத்தப்படுற நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. ஒரு மாவட்ட செயலாளர், மாநில செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை நீங்கள் அங்கே வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு குரு பகவான் அள்ளி தரப்போகிறாரு. பேச்சாற்றல் மூலமாக உங்களுடைய அத்தனை விதமான திறமைகளையும் இந்த வருஷம் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் ஊரில் பேசுகிறது கோட்டை கேட்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய குரல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. தைரியமாக தன்னம்பிக்கையுடன் இந்த வருடத்தில் உங்களுடைய அரசியல் பயணத்தை நீங்கள் சூப்பராக தொடங்க முடியும். அதன் மூலமாக ஒரு மதிப்பையும் மரியாதையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் என சொல்லலாம். குலதெய்வம் தெரியலை, குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குழப்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறத நீங்கள் உறுதியாக கண்டுபிடிக்க முடியும். உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய கனவுல வந்து பேசும். இவ்வளோ நாளாக குலதெய்வம் வீட்டுக்குள்ளேயே வரல, நாங்கள் பல செயல்பாடை செஞ்சு பார்த்துட்டோம், எங்களுக்கு குலதெய்வம் ஆசீர்வாதம் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்க மிதுனராசிக்கார அன்பர்களுக்கு சொல்வது என்னென்னா, உறுதியாக உங்களுடைய குலதெய்வம் உங்கள் கனவிலேயோ அல்லது உங்களுக்கு வீட்டில் வந்து பேசுகிற அளவுக்கு ஒரு ஆற்றலும் அற்புதமான செயல்பாடுகளும் குரு பகவான் அள்ளி வழங்க போகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளையும் சுப செலவுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்பதை உறுதியாக கூற முடியும்.